நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஏப்ரல் மாத ராசி பலன்கள். நேற்று மேசம் முதல் கடகம் வரை 4 ராசிக்கு ஒரு வீடியோவாக பதிவிட்டுள்ளோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இன்று சிம்மம் முதல் விருச்சக ராசிக்காரர்கள் வரைக்கும் 4 ராசிக்கான பலன்கள் இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 2025 எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சிறப்பான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சீக்கிரமாகவே உங்கள் வீடு தேடி வரப்போகின்றது. அது மட்டும் இல்லை, கணவன் மனைவிக்குள் அன்பு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில், வேலை செய்கிற இடத்துல நல்ல பதவி உயர்வு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சொந்த தொழில் செய்பவர்கள் கணக்கில் கவனம் வேண்டும். மாணவர்கள் கடினமாக படித்தால் நல்ல பலனை பெறலாம். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்கள் வெற்றிகரமான மாதமாகவே இருக்கும். திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வேலையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். திடீர் யோகம் உண்டாகும். மாணவர்கள் மந்தத்தன்மை நீங்கி ஒரு சுறுசுறுப்புடன் படிப்பீர்கள். ஆர்வம் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஏற்ற தாழ்வு இரண்டுமே நிறைந்ததாகவே இருக்கும். திருமண வாழ்க்கை இனிக்கும். ஆனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழிலில் லாபம் குறைவராது. லாபத்தை அதிகரிக்க புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படும். மாணவர்களுக்கு சவால் நிறைந்த மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். அடுத்ததாக விருச்சகம் ராசிக்காரர்கள். விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சிறப்பான மாதமாகவே இருக்கின்றது. குடும்பத்தில் சில மன அழுத்தத்தை உணர்வீர்கள். காதல் கைகூடும். திடீரென நல்ல செய்திகள் வரும். அது மட்டும் இல்லை, வருமானமும் திடீரென வர வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் கடுமையான முயற்சி தேவை. உடல் நலத்தில் விருச்சக ராசிக்காரர்கள் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு உடல் நலத்தில் சற்று கவனம் அதிகம் தேவை. கண்டிப்பாக இந்த 4 ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு 4 ராசியுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.